குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது sakthi peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட தகவலோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த ராசிகள் பார்க்க வேண்டியவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது நல்லா இருக்கிறவனுக்கு நீ நல்லா இருப்பேன்னு சொல்றதுல ஒன்றும் பெரிய விஷயம். சற்று சில இடங்கள்ல நீங்க நுணுக்கமா செயல்பட வேண்டி இருக்கின்ற அந்த சூட்சுமத்தை சொல்லிக் கொடுக்குற வீடியோ கொஞ்சம் கஷ்ட காலத்தை ஃபேஸ் பண்றவங்களுக்கு அதை சொல்லிக் கொடுக்கறது தான் முக்கியம். அவங்க தான் அதை கன்ஃபார்மா பார்க்கணும். ஸோ இந்த பதிவை முழுமையாக பாருங்கள் நேயர்களே. சரி, என்னென்ன ராசிகள் முதல்ல சொல்லிடுறேன். மிதுனம், சிம்மம், கும்பம், அதே மாதிரி மீனம். இந்த நாள்ல ஏதாவது ஒண்ணு உங்க ராசியாவும் லக்னமாவும் ரெண்டாவும் வந்துன்னு வச்சுக்கோங்க, முழுக்க முழுக்க பொருந்தும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் எல்லாம் பாக்குறீங்கன்னா தவறாம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ள போகலாம். நேயர்களே, இந்த நான்கு ராசிகள், இதுல ரெண்டு உபய ராசி, ரெண்டு ஸ்திர ராசி. புரிஞ்சுங்களா? கும்பமும் சிம்மமும் ஸ்திர ராசி, மிதுனமும் மீனமும் உபய ராசி. முக்கியமா இவர்களுக்கு சற்று கெடுபலங்கள் கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா ராகு கேதுக்கள். மீனத்திற்கு ராகு கேது கூட சேர்த்து சனியும் குருவும் கொஞ்சம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கிறாங்க. ரொம்ப பவர்ஃபுல்லா நல்ல இடத்துல இல்லை. ஸோ மிதுன ராசி, மிதுன லக்ன நேயர்கள் இந்த நெஞ்சு பகுதி சார்ந்த விஷயங்கள்ல எச்சரிக்கை. நெஞ்சு பகுதியில் என்ன வரும்? சளி கட்டலாம் இல்லைங்களா, கபக்கட்டுன்னு சொல்லுவாங்க, நிமோனியா, அந்த மாதிரி நுரையீரல் சார்ந்த ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம், ஃப்ளூ, இதெல்லாம் நுரையீரலை தாக்கக்கூடிய விஷயங்கள். புரிஞ்சுங்களா? அதே போல இருதயம் சார்ந்த கோளாறுகள் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். உங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டத்துல மனசு ரொம்ப வேதனையா இருக்குன்னா என்ன பண்ணணும்? டக்குன்னு எல்லாம் ஃபோன்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஏதாவது படத்துக்கு போயிடுங்க. அல்லது படம் அந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கோயிலுக்கு போயிடுங்க. இல்லை உங்க மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய ஏதாவது இயற்கையான இடங்கள், குளத்தங்கரை, ஆத்தங்கரை, மலை மேலே இந்த மாதிரி எங்கேயாவது போயிடுங்க. போய் ஒரு ஒரு திருப்பி வீட்டுக்கு போகலாம், லேட் ஆயிடுச்சுன்னு நமக்குள்ள எப்போ தோணுதோ அப்போ வரைக்கும் உட்காந்துருங்க. ஆட்கள்கிட்ட பேசுறதோ, தேவையில்லாம இது பண்றதோ, ஃபோனை நோண்டுறதோ பண்ணாதீங்க. ஒரே ரெமெடி இதுதான். ஏன் சொல்லுங்க? காரணம் இல்லாம சொல்ல தம்பி, ராகு கைபேசி, வாட்ஸ்அப்பு, மீடியா, இந்த இன்ஸ்டாகிராமு, யூடியூபு, ஃபேஸ்புக்கு, இது எல்லாம் இந்த Rahu, five G internet Rahu. சனியால உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை சார் ஒன்பதாம் இடத்துல. அதே மாதிரி குரு, குருவினுடைய அமைப்பு சிறப்பா இருக்கு. அதாவது எப்படின்னா இந்த ஜனவரியிலேருந்து மே வரைக்கும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு தான், பாதிப்பு இல்லை. இந்த மே மாதத்திற்கு பிறகு பன்னிரெண்டாம் இடத்திற்கு வர்றாரு இல்லையா குரு, அது மட்டும் சில நேரங்களில் சுப செலவுகளை வீடு சார்ந்து, குடும்பம் சார்ந்து, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை சார்ந்து ஏற்படுத்தும். நல்ல நல்ல செலவுகள், தேவையில்லாத இது செலவுகள் கிடையாது, பயப்பட வேணாம். மிதுனத்துக்கு வந்து நான் பெரும்பாலும் பிரச்சனை பண்றது ராகு தான். மற்ற கிரகங்கள் கூட ஒன்றும் பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை, நல்லா தான் இருக்காங்க. நல்லா இல்லைனாலும் அவங்களால தொல்லை இல்லை, அந்த அளவுக்கு இருக்காங்க. அப்போ இந்த ராகு கேதுக்களுக்கு நம்ம என்ன பரிகாரம் பண்ணலாம்? வராகி அம்மன் வழிபாட்டை கையில் எடுக்கணும். வராகி அம்மன் வழிபாடு, ஸ்ரீ மகாவராகி ஜோதிஷ பீடம் குரூப்ஸ் இருக்கு வாட்ஸ்அப்ல.
உங்கள வராகி வழிபாட்டில் அதிக இன்வால்வ் ஆகணும், அம்பாளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அந்த குரூப்பில் உங்களை ஆட் பண்ணி விட சொல்லுங்கள். டெஃபினட்டாக அந்த குரூப்பில் பலவிதமான வழிபாட்டு விஷயங்கள் நமக்கு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம், செய்ய போகிறோம். ஸோ அப்போ அது உங்களுக்கு பயன் தரும். அதுபோலவே வராகி அம்மனுடைய யந்திரங்கள், சிவசம்பு வராகி யந்திரமோ, லகு வராகி யந்திரமோ, அல்லது மகாவராகி யந்திரமோ, இந்த மாதிரி யந்திரங்களையோ வீட்டில் வாங்கி எழுதி, முறைப்படி எழுதி தெரிஞ்சவங்க மூலமாக எழுதி வாங்கி வீட்டில் பிரதிஷ்டை செய்து வழிபடுவது மிகச்சிறப்பு. வராகி அம்மன் கோயில்களில் அல்லது பீடங்கள்ல யாக பூஜைகள் நடத்தினாங்கன்னா அதில் கலந்துக்கிறது சிறப்பு. சரிங்களா? உங்களுக்கு வராகி அம்மன் சார்ந்த யந்திரங்கள் உங்களுக்கு தேவைன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சுத்தமான முறையில் பிராண பிரதிஷ்டை செய்து கையால் எழுதி நம்ம கொடுத்துடலாம். நீங்கள் அதை உங்களுடைய பாக்கெட்டில் வைக்கிற அளவுக்கு சின்னதாக எழுதி தருவோம். அதை எப்பயும் உங்கள் கூடவே வச்சுக்கோங்க. அது ஒரு மிகப்பெரிய துணையாக அமையும். சரிங்களா? சிம்மராசி லக்ன நேயர்களுக்கு இரண்டாம் இடத்து ராகுவும் எட்டாம் இடத்து கேதுவும் கணவன் மனைவி உறவுகள்ல பிரச்சனைகளை விரிசல்களை ஏற்படுத்த செய்வார்கள். ஆல்ரெடி ஏழாம் இடத்துல சனி இருந்து கண்டக சனியினால ஏதோ கையை தொட்டா குத்தம் காலை தொட்டா குத்தம்ன்ற மாதிரி ஓடிட்டு இருக்குது குடும்ப வாழ்க்கை சிம்மராசி நேயர்கள் நிறைய பேர்த்தோட வீட்டுல. இதுல இது வேற வந்து புதுசா குடும்பத்துல குண்டு வைக்க போதான்ற அளவுக்கு பயம் வரும். பயப்பட வேண்டாம். ஒரே விஷயம், நீங்க தெளிவா செய்ய வேண்டிய ஒரே விஷயம் விநாயகர் வழிபாடு. அதுலயும் முக்கியமா நீங்க வல்லப கணபதி அல்லது சக்தி கணபதியினுடைய வழிபாட்டை மேலெடுக்கலாம். ஓகேங்களா? சரி, இந்த வழிபாடுகள் பரிகாரத்தை பத்தி நான் பின்னாடி சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இப்போ பலன்களை சொல்லிடுறேன். குடும்பம், தனம், வாக்கு, இந்த மூணையும் குறிக்கக்கூடிய இரண்டாம் இடத்தில் கேது. குடும்பத்துல சில பல இடங்கள்ல மனஸ்தாபம், புரிஞ்சுக்காம சண்டை வர்றது வரலாம். சில இடங்கள்ல குடும்பத்தார் உங்களை ஏமாத்திட்டுதா உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு கோ தோணல், ஒரு எண்ணம், என்ன போய் இப்படி பண்ணிட்டாங்கல்ல, யாருக்காகவும் இனிமே நான் இது பண்ண, அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வரலாம். தனம், மணி சார், ஃபினான்ஸ். அப்போ இந்த கையில இருக்கக்கூடிய பணம், பணப்புழக்கம், இதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தும், கொஞ்சம் டைட் ஆகும். அப்போ என்ன பண்ணும் சார்? பணப்புழக்கம் அதிகரிக்கணும்னா என்ன பண்ணும்? கேது எந்த இடத்தெல்லாம் வந்து கஷ்டம் கொடுக்குறோ அந்த இடத்த அதிகமாக செலவு பண்ணிடணும். யாருக்காக? உங்களுக்காக இல்லை, அது மட்டும்தான் சார். பணத்தை மற்றவர்களுக்காக, அனாதைகளுக்காக, ஆன்மீக காரியங்களுக்காக பயன்படுத்துங்க சார். கல்வி கத்துக்க முடியாம கஷ்டப்படுற ஏழை குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்க. பணம் செலவு செய்ய செய்ய இறைக்க இறைக்க ஊறும்னு ஊறும்னு சொல்லுவாங்களா மணற்கேணி, அந்த மாதிரி உங்களுக்கு செலவு பண்ண பண்ண டெஃபினட்டா காசு இல்லைன்ற சூழலே வராது சார். எங்க இருந்தாவது கைக்கு வரும். ஏன்னா கேது தனக்காக செலவு பண்ணுவர்களை துவைச்சும் அடுத்தவர்களுக்காக செலவு பண்ணி தன்னுடைய நலனை பெருசா அக்கறை கொள்ளாதவர்களை காப்பாத்தி மேல தூக்கி விட்டும் வாழ்க்கையில வந்து உங்களுக்கு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்ப அவர் வந்திருக்கக்கூடிய இடத்துல நம்ம சுயநலம் பார்க்காம செலவு பண்ணணும். குடும்பத்தாருக்கு சுயநலம் பார்க்காதீங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் குடும்பம். பொது காரியங்களுக்கு பண்ணுங்க. வாக்கு, யாருக்காவது ஒரு வாக்கு கொடுத்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை அது இல்லைன்னு சொல்லிடாதீங்க. என்னால செய்ய முடியல, கொடுத்தேன், ஆமா அன்னைக்கு சொன்னேன், இப்ப என்னால பண்ண முடியல, இந்த மாதிரி சொல்லிடாதீங்க. ஒன்றரை வருஷத்துக்கு கேது படுத்திடுவாரு. ஸோ வாக்கு கொடுக்கறதுல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கு. கோவம் வந்தாலும் சண்டை சச்சரவு வந்தாலும் யாரையும் திட்டாதீங்க. ரொம்ப கோவப்பட்டு தவறான வார்த்தைகளை பேசிடாதீங்க, புண்படுத்திடாதீங்க, அதுவும் கஷ்டம். அஷ்டமஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய அஷ்டம ராகு, வண்டி வாகனங்கள், போக்குவரத்து, சூடான பொருட்கள், கூர்மையான பொருட்கள், நெருப்பு சார்ந்த விஷயங்கள், புகை, இந்த மாதிரி விஷயங்கள்ல தொழில் பண்றவங்களாக நீங்க இருந்தீங்கன்னா எச்சரிக்கையா இருக்கணும். மின்சாரம் சார்ந்த விஷயங்கள்லையும் கவனம் தேவை. கேர்லெஸ்ஸா இருந்து அதனும் அதன் மூலமா காயமாகிறது, கேர்லெஸ்ஸா இருந்து அதன் மூலமா கீழே விழுவுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஸோ கொஞ்சம் கேர்லெஸ் இல்லாம மழை நடந்துக்கிட்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு, வண்டி ஓட்டுறீங்க, மழை பெஞ்சிட்டு இருக்கு, படிக்கட்டுல இறங்குறீங்கன்னா எச்சரிக்கை. கழிவு உறுப்புகள், உட்கார்ற பகுதிகள், பிருஷ்ட பகுதி, என்ன தொடைப்பகுதி, இந்த மாதிரி இடங்கள்ல கொப்பளமோ சிறு சிறு கட்டியோ அல்லது ஏதாவது ஒரு சின்ன வலி வேதனைகளோ வரலாம். சரிங்களா? இந்த இடுப்பு பகுதி, அதே மாதிரி அடிவயிற்று பகுதி, ஜீரண உறுப்புகள், ஆஹ் இந்த கழிவு உறுப்புகள்லாம் அதிகமா இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் அதில் சாப்பிட்டு குணமாகிற மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். சிவ ஆலயங்கள்ல ருத்ர நாம ஜபத்திற்கும் என்ன யாகங்களுக்கும் நம்ம இந்த புத்தாண்டு சகல லோக மக்களின் நன்மைகளுக்காக செயல்படுத்த போறோம். அதுல நீங்களும் ஒரு பங்கா இணையலாம். காசு கொடுத்து இணையணும்னு அவசியம் இல்லை சார். வசதி வாய்ப்பு உள்ளவங்க கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணலாம், இல்லைனாலும் பிரச்சனை இல்லை சார். நீங்க உங்களுடைய பங்களிப்பை உங்க பேர், நட்சத்திரம், இந்த மாதிரி விஷயங்களை நம்மளுடைய வாட்ஸ்அப்ல கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா போதும். உங்களுடைய அந்த குடும்ப நன்மைக்காகவும் உங்களுடைய கிரக கோளாறுகளுக்காகவும் இந்த யஜ்ஞங்கள்ல சிறப்பாக வழிபாடு செய்யப்படும். நான் திரும்பவும் சொல்றேன் நேயர்களே, பணம் ஒரு பெரிய விஷயம் அல்ல. உங்களுடைய பங்களிப்பு இறை செயல்ல நம்ம பணம் இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம பங்களிக்கணும். பணம் இருக்கிறவா அதை கொடுக்கலாம், செயல்படலாம், ஏதாவது சின்ன சின்ன கான்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணலாம். அதெல்லாம் அவங்கவுங்களோட விருப்பம்.
எதனால கும்பத்திற்கு நான் சொன்னேன், சிம்மத்திற்கு ராகு எட்டுலையும் கேது ரெண்டுலையும் இருந்து பிரச்சனை பண்றாங்க. கும்பத்துக்கு அது அப்படியே தலைகீழ, கேது எட்டுலையும் ராகு ரெண்டுலையும் இருந்து பிரச்சனை பண்றாங்க. ஸோ நான் சொன்ன கும்பத்துக்கு சொன்ன அந்த வாக்குஸ்தானம், பொருள், ஏன்னா தனஸ்தானம்ல ரெண்டாம் இடம், கையில வர்ற காசு பணம் இதெல்லாம், அதே மாதிரி குடும்பம், இதெல்லாம் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். சிம்மத்துக்கும் நான் முன்னாடி சொன்ன மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கை, அதே மாதிரி கும்பத்திற்கும் பணம் கொடுக்கல் வாங்கல எச்சரிக்கை. புரிஞ்சுதா? தொழில் விரிவாக்கம் அந்த மாதிரி விஷயங்கள் அதுக்காக லோன் எடுக்கிறீங்க அப்படின்னா தனிப்பட்ட முறையில உங்க பேர்ல மட்டும் எடுக்கிறத விட உங்க ஃபேமிலி துணைவி, உங்க அப்பா, உங்க சகோதரர், இப்படி ரெண்டு பேர் மூணு பேர் சேர்ந்து எடுக்கிறது உண்மையான வார்த்தைகளை பேசுங்க. கெட்ட வார்த்தை நிறைய பேசுறதுக்கான கோபம் வெறுப்பு வந்துடும். திட்டாதீங்க யாரையும், சரிங்களா? ஒரே வேலை பண்ணுங்க, சத்தமா வாழ்க வளமுடன் அப்படின்னு காலைல எந்திரிச்சோடனே ஒரு பதினெட்டு தடவையா சொல்லிட்டு உங்க வேலையை உங்க நாட்களை ஸ்டார்ட் பண்ணுங்க. சத்தமா வாழ்க வளமுடன். இல்ல நீங்க நம்ம வேதாத்ரி மகரிஷி அருட்தந்தை அவர் கொடுத்த அந்த அந்த தாரக மந்திரம் இருக்கு இல்லையா, வாழ்க வையகம் வாழ்க வளமுடன், இந்த மாதிரி அதையும் நீங்க சொல்லிக்கலாம். ரொம்ப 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 சார், ரொம்ப பார்க்க சாதாரணமா தெரியும் சார், ஆனால் அதனோட எஃபெக்ட் எவ்வளோன்னு உங்களுக்குலாம் தெரியுமா? அவ்வளோ பெரிய எஃபெக்ட். ஒரு பத்து பேர்த்தையாவது கூப்பிட்டு ஃபோன் சும்மா பேசிட்டு ஃபோனை வைக்கும் போது வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு வைங்க. இது கும்பராசிக்காரங்க எல்லாரும் செஞ்சு பாருங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்துல ராகு இருக்காரு, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை பல மடங்கு மல்டிப்ளை பண்ணி கொடுத்துருவாரு உங்களுக்கு. புரியுதா? ஏன்னா Rahu is planet of multiplying, obsession, magnification. புரியுதா? தமிழ்ல சொன்னோம்னா பல மடங்காக்கக்கூடிய, ஆஹ் விரிவாக்கம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு கிரகம், ஒரு கோள். புரிஞ்சதுங்களா? அதான் இந்த வாழ்க வளமுடன். இந்த மாதிரி நல்ல மந்திரங்கள், நற்பவி, நற்பவி கூட சொல்லலாம் சார். காகபூஜண்ட நடுலேயே அருமையான மந்திரம் நற்பவி. ஒரு ஒரே வார்த்தை நற்பவி. ரொம்ப ராசி லக்ன நேயர்களுக்கு சனி வந்து ஆல்ரெடி ஜென்ம சனி இருக்க, நான் ஒன்றும் புதுசா சொல்ல தேவையில்லை. தாமதங்கள் தடைகளால் கஷ்டங்கள் ஏற்படும், கரெக்டுங்களா? ஸோ அதை வந்து பொறுத்துக்கிட்டு தான் போயாகணும். அஷ்டமி திதிகள்ல சனிக்கிழமைகள்ல பைரவர் வழிபாட்டை நீங்க கொஞ்சம் அதிகப்படுத்தணும். உங்களுக்கு சண்ட பைரவர் அல்லது கால பைரவர் அல்லது சொர்ணாகர்ஷண பைரவ யந்திரம் சின்ன பாக்கெட் சைஸ்ல எழுதி உங்களோட பாக்கெட்ல வச்சுக்கோங்க சார். மிக மிக சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. வேலைன்னா என்ன சார்? துணையா இருக்கும் சார். நெஞ்சு பகுதியில நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி பைரவர் துணையா இருப்பார். அவ்வளவுதான். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும், அதுதான் முக்கியம். பைரவரே அங்க இருந்தாலும் பைரவர் இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா பைரவர் வழிகாட்ட வேண்டிய அவசியமே இல்லை. தெய்வம் பக்திக்கும் நம்பிக்கைக்கும் தான் கட்டுப்படும், வேற எதுக்கும் கட்டுப்படாது. புரியுதுங்களா? சரி. மற்றபடி குரு உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏப்ரலுக்கு பிறகு நாலாம் இடத்துக்கு போயிடுறாரு, ஓகே. தனஸ்தானாதிபதி சுகஸ்தானத்துக்கு போறாரு, பிரச்சனை இல்லை சார். குடும்ப பிரச்சனைகள் கூட இந்த ஏப்ரல் மே மாசத்துக்கு பிறகு கொஞ்சம் குறைஞ்சிடும், பயப்பட வேணாம். சரியா? இப்போ இறுதி ராசியான மீனத்திற்கு நாம் வருவோம். மீன ராசி மற்றும் லக்ன நேயர்கள், உங்களுடைய ராசியிலேயே ராகுவும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருக்கிறதுனால இந்த ராகு கேதுவால் திருமண உறவுகளில் நிறைய பேருக்கு சிக்கல் போயிட்டு இருக்கு இல்லையா? அல்லது சிக்கல் புதுசா உருவாகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் பதட்டம் அவசரம் இல்லாமல் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. புரிஞ்சதுங்களா? எந்த விஷயமா ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இது சரிப்பா அப்படின்ட்டு எந்த காரணமும் இல்லைனாலும் சரி இந்த முடிவு எடுத்துட்டோம் இல்லையா, ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கலாம், நாளை காலையில எந்திரிச்சு இந்த முடிவை செயல்படுத்தலாம் அப்படின்றங்க. ஏன் நாளை காலையில எந்திரிக்கும் போது இந்த முடிவு மாறும், அதுக்காக தான். ஸோ தயவு செய்து நான் சொன்ன அந்த அந்த விஷயத்த தாட் வந்து நீங்க ப்ராசஸ் பண்ணுங்க, அது வந்து மைண்ட்ல போட்டுக்கோங்க, நல்லா ஆழமா விதைச்சிருங்க. இந்த ஒரு வருஷம் எந்த முக்கிய முடிவுகளாக இருந்தாலும் நீங்க பயங்கரமா யோசிச்சாச்சு, எல்லாருக்கிட்டையும் பேசியாச்சுன்ற மாதிரி தோணுனாலும் கூட ஒரு நோட்ல எழுதிங்க, ஒரு இந்த முடிவு செய்ய போறேன் நாளை காலையில பத்து மணிக்கு, காலைல பத்து மணிக்கு எந்திரிச்சு அதை படிங்க. அப்பயும் அதே முடிவு அதே மாதிரி ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா செய்யுங்க சார், டெஃபினட்டா சொல்றேன் மாறும். இப்ப இருக்க நிலைமை அது. ஏன்னா ராகு வந்துட்டார் இல்லையா, தலையின் தலைப்பகுதி ஒன்னாம் இடம் லக்னம், எண்ணங்கள்ல நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கும். இப்படி அப்படி ஒரு நேரம் கோவம், ஒரு நேரம் எல்லாரும் என்னை ஏமாத்துறாங்க, இது பண்ணக்கூடாது வேண்டிய அவசியம் இல்லை, இறங்கி போகணுன்ற அவசியம், இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்கும். ஒரு நேரம் மன்னிச்சிருங்கன்னு, அடுத்த நேரம் நீ யாரா என்ன மன்னிக்கிறதுக்குன்னு கேட்கக்கூடிய நிலைமை மீனத்துக்கு இப்போ இருக்கு. சரிதா? ஸோ கொஞ்சம் பொறுமை. இப்போ மீனராசி லக்ன நேயர்கள் நிச்சயமாக திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு பலன் அடைய வேண்டும். பால சண்முக சடாட்சர எந்திரத்தை ஒரு சிறிய அளவில் உங்களுடைய இந்த மேல் சட்டை பகுதியில வச்சுக்கோங்க. பர்ஸ்ல வைக்காதீங்க, தயவு செஞ்சு பர்ஸ்ல வைக்காதீங்க சார். மேல் சட்டை பகுதியில வச்சுக்கோங்க சார். பர்சுக்குள்ள இந்த பர்ஸு, பல பேர்த்தோட பர்ஸு வந்து பல காலம் கழுகாம துவைக்காம அப்படியே இந்த பேக் பேக் சைட்ல வச்சு வச்சு இது சொல்ல முடியாத அளவுக்கு ஸ்மெல் வரும் அந்த பர்ஸ்ல. அங்கெல்லாம் பணமே தங்காது. தயவு செஞ்சு பர்ஸை மாத்துங்க. கருப்பு கலர்ல பர்ஸ் வாங்காதீங்க, சரிங்களா? இந்த மேல் சட்டை பகுதியில பால சண்முக சடாட்சர எந்திரத்தையோ அல்லது சரவண பவ எந்திரத்தையோ, ஓகே, அல்லது அதே போல முருகப்பெருமானுடைய அருங்கோண எந்திரத்தையோ நீங்க எழுதி முறைப்படி பிராண பிரதிஷ்டை செய்து வழிபாடு பண்ணலாம். பிராண பிரதிஷ்டைனா அதை அதுக்கு சக்தி ஊட்டி கொடுக்கக்கூடிய சரியான நபர்கள்ட்ட வாங்கி வச்சு பாக்கெட்ல வச்சு வழிபாடு பண்ணலாம். உங்களுக்கு வேணும் யந்திரம், எங்களுக்கு வேணும், எங்களுக்கு அந்த மாதிரி யாரும் தெரியாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நாங்க எழுதி தரோம். முறைப்படி கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுடைய பெயர் நட்சத்திரத்தோட. சரி, அதே போல முருகன் ஆலயங்களுக்கு பாத யாத்திரை போங்க. முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கிறது, வேல் அழகு குத்துறது, இந்த மாதிரி சற்று கடுமையான விஷயங்களை முருகப்பெருமானுக்கு மனசார செய்யுங்க. ஓகே, கனி வகைகளால் முருகனை போய் பாருங்க. ஓகே, ஏன்னா அவரு ஞான பழம். ஓகே, பழம் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், போய் பண்ணுங்க. ஓகே, நல்லெண்ணெய் தீபத்தை போடுங்க. முருகப்பெருமானை வழிபடுறதுக்கு முன்னாடி பக்கத்துல இருக்க அண்ணனையும் வழிபட்டுட்டு போங்க. ஏன்னா அவரை தொடாம இவரை தொட்டீங்கன்னா நடக்காது. முருக வழிபாட்டினுடைய மிகப்பெரிய சூட்சம் விநாயகருக்கு ஒரு ஒரு டொனேஷன் நம்ம கொடுக்காம முருகனை தொட்டா நடக்காது. ஸோ விநாயகரை மனசார வேண்டிக்கங்க. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேங்க. உண்மையிலேயே விநாயகன் அருள் இருக்குமோ முருகன் அப்படின்றதுக்குள்ள வந்துருவாரு, சரிங்களா? ஸோ விநாயகனுடைய துணை நாடி பிறகு முருகனை நீங்க வந்து வழிபடும் போது முழு திருப்தி ஏற்படும் வழிபாடுல. முருக ஆலயங்களுக்கு டொனேஷன் கொடுக்கறது, அல்லது பாத யாத்திரை போற பக்தர்களுக்கு தண்ணி கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கறது, இதெல்லாம் செய்யலாம். நீங்களே பாத யாத்திரை போறது, ஓகே, ஏதாவது ஒரு வகையில இந்த மாதிரி விஷயங்களையும் செய்யலாம். பக்கத்துல இருக்க முருகன் கோயில்கள் ஏதாவது ஒண்ணுல கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா அதுல போய் கலந்து, ஓகேங்களா? லோக க்ஷேமம் கருதி ஹோமம் பண்றாங்க, யஜ்ஞம் பண்றாங்க பக்கத்துல எங்கேயாவது அப்படின்னா முருகன் கோயில்கள்ல அதுல போய் கலந்துங்க. நம்மளுடைய ஹோமங்களை நீங்க கலந்துக்கணும்னா கீழே இருக்க எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்க நண்பர்களே, நிச்சயமாக கலந்துக்கலாம். அல்லது உங்களுடைய ராசி நட்சத்திரம் உங்களுடைய குடும்ப அமைப்புக்கு ஏற்ப உங்களுக்கு நாங்களே பூஜை செய்து பிரசாதம் கொடுத்துட்றோம். காசு பணம் அதுல நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கலந்துக்கணும்னு விருப்பம் இருக்கா, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு, நீங்க கலந்துக்கலாம். சரிங்களா? சனியினுடைய அமைப்பு விரயச்சனியாக இருந்து சில பல செலவுகளை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாருங்க. ஆனா செலவுகளை நல்ல விஷயத்துக்காக செஞ்சு, ஜிம் எக்யூப்மெண்ட் வாங்குறது, ஜிம்ல மெம்பர்ஷிப் வாங்குறது, குடும்பத்துல அம்மாவுக்கு ஒரு செக்கப்பு, அப்பாவுக்கு ஒரு செக்கப், இதெல்லாம் பண்ணி செய்ய ரெடியா வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு நன்மை செய்யும் சார். மனைவி குழந்தைகளுக்காக செலவு பண்ணுங்க. ஓகே, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லது. எதிர்பார்க்காம ஒரு செலவு நிச்சயமா நன்மை நடக்கும். செலவு மட்டும் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பாருங்க. இது வந்து நான் உட்பட எல்லா ஆண்களுக்கும் நம்ம சொல்லிக்க வேண்டியது, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை சார். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் உறவுகள்ல வந்துட்டு நம்ம விட்டு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சார். ஸோ செய்யலாம். மீனராசி நேயர்களுக்கு முருக வழிபாடும் விட்டு கொடுத்து போவதும் உறவுகளுக்காக தன் குடும்பத்தாருக்காக செலவுகள் செய்வதும் நிச்சயமாக நன்மையை கொடுக்கும். கவலைப்படாதீங்க, சிறப்பா இருக்கு. மே மாதம் வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி சூப்பரா இருக்கும். மேவுக்கு பிறகு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணி கொஞ்சம் வெயிட் பண்ணி காசு வர மாதிரி இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க, அருமையா இருக்கு, பயப்படாதீங்க, சிறப்பா இருக்கு. அப்ப நான் நான்கு ராசி லக்னங்களுக்கும் சொல்லிட்டேன் நேயர்களே. இதுல உங்களுக்கு ஏதாவது நடந்திருந்தா, நான் சொன்ன விஷயங்கள் நடந்திருந்தா, இல்லை உங்களுக்கு ஏதாவது வேற பிரச்சனைகள் வேற சந்தேகங்கள் இருந்தா கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இந்த எந்திரங்கள் நான் உங்க உங்க ராசி லக்னங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த எந்திரங்களும் மற்ற பூஜை விஷயங்களையும் நீங்க கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நமது மகாவராகி ஜோதிஷ பீடத்தின் சார்பாக பூஜை சார்ந்த விஷயங்களோ அல்லது எந்திரங்களோ சிறப்பான முறையில் உங்களுக்கு ஆஹ் செய்து கொடுக்கப்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.